அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றுவிட்டு திரும்பிய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களை சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் திரு எஸ்.ஆர். சிவலிங்கம் அவர்களும், சேலம் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் திரு பாரப்பட்டி சுரேஷ்குமார் அவர்களும், சேலம் கிழக்கு மாவட்ட நெசவாளரணி அமைப்பாளர் ஏ.ஏ. ஆறுமுகம் அவர்களும் சென்னையில் விமான நிலையத்தில் அவர்களை மலர்கள் கொடுத்து வரவேற்பு அளித்தபோது நேரடி காட்சிகள்.
Happy days. Look at that. Happy days.
தெரிவிச்ச காரணத்தினால எல்லா வசதியும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோங்கிற அந்த நம்பிக்கை ஏற்றுக்கொண்டு, சரி நீங்க போங்க, ஒரு 2 நாட்கள் உள்ள அனுப்புறோம், அதற்கான மகிழ்ச்சியான செய்தி நிச்சயம் அனுப்புவோம்னு சொன்னாங்க. நாங்க சிகாகோவில் வந்து விமான நிலையத்தில் ஏறி விமானத்தில் உட்கார்ந்த பிறகு செய்தி கிடைச்சது, அறிவிச்சுட்டாங்கன்னு. ஆக இன்னைக்கு அந்த செய்தியை இன்னைக்கு நான் உங்களோட மகிழ்ச்சியோடு பகிர்ந்துக்கிறேன். தமிழ்நாட்டின் சார்பிலும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலும் இந்த முடிவை மகிழ்ச்சியோடு வரவேற்று அவங்க உற்பத்தியை துவங்குவதற்கான எல்லா உதவிகளையும் வழங்குவதற்கு நான் ஆணையிட்டிருக்கிறேன். அதே போல என்னுடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் வழியா தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு மேற்கொண்டு அதன் மூலமாக வளமான எதிர்காலத்தை உருவாக்குற வகையில செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பற்றின பயிற்சிகள் வழங்கப்படுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம்.